ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷனும் செக்ஸை கொன்னுடும். செக்ஸ் கில்லர்ஸ் அது. ஏன் அப்படின்னா செக்ஸ் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு மூளையிலேருந்து நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்கணும். நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்கிறதுக்கு உங்கள் மனம் மகிழ்ச்சியாகவும் கிளர்ச்சியோடையும் இருக்கணும். செக்ஸ் பற்றிய ஒரு கிளர்ச்சியோடு இருக்கணும். அப்போது ஒரு செக்ஸ் படம் பார்க்குறீங்க, அந்த கிளர்ச்சியில் நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்கும். அது ஆணுறுப்புல ரத்த நாளங்களை விரிவுபடுத்தி விரைப்புத்தன்மையை உண்டு பண்ணும். இப்போ யாரோ உங்களை அடிக்க வர்றாங்க, வெட்ட வர்றாங்க, உங்களுக்கு கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, ஓடிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ விரைப்புத்தன்மை வருமா? வராது. இப்போ வந்து விரைப்புத்தன்மைக்கு எதிராக மூளையிலிருந்து நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்கிறதுக்கு பதிலாக அட்ரலின், நார் அட்ரலின் சுரக்கும். இது வந்து ஓடுறதுக்கும் இருதயத்துக்கு தசைகளுக்கு சக்தி கொடுக்கறதுக்குமான கெமிக்கல்ஸ் இது. அதில் விரைப்புத்தன்மையே வராது. ஸ்ட்ரெஸ்லையும் அதான். ஸோ ஸ்ட்ரெஸ்லையும் இந்த நார் அட்ரலின் அட்ரலின் சுரந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் கான்ஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா டயபெட்டிஸ், பிபி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். செக்ஸ் உணர்வு கிட்டத்தட்ட குறைஞ்சி போயிடும். டிப்ரெஷன் அதே போல். என்னுடைய இன்னொரு பகுதி டிப்ரெஷன். டிப்ரெஷன்லையும் மூளையில் ஒரு ஃப்ளாட் ஆகிடும், ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும், கவலைகளோட எந்த நேரமும் இருப்பீங்க. அதுலேயும் நார் அட்ரலின் கொஞ்சம் சுரந்துக்கிட்டே இருக்கும். மகிழ்ச்சியும் கிளர்ச்சியும் இல்லைன்னா விரைப்புத்தன்மை வராது. இது ஒரு முக்கியமான காரணம் ஆண்மை குறைவுக்கு. சில நேரம் மருந்து போட்டு ஏன் எனக்கு விரைப்புத்தன்மை வரலன்னு கேட்பாங்க. அவங்க டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னா, இல்லை பதட்டத்தில் இருந்தாங்கன்னா வயகரா போன்ற மருந்துகள் சாப்பிட்டா கூட பல நேரங்களில் அவங்களுக்கு விரைப்புத்தன்மை வராது. வயகரா போட்டுட்டு கார் ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னா விரைப்புத்தன்மை வராது. வயகரா போட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருந்தோம் இல்லை ஓடுறோம்னா விரைப்புத்தன்மை வராது. அந்த கிளர்ச்சியான ஒரு சூழலில் பார்ட்னரோடு இருக்கும்போது தான் அவங்களுக்கு விரைப்புத்தன்மை வரும்.